எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 4 ஏக்கர் 25 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வர அந்த மெயின் ரோட்டில் கரெக்டாக தாமரக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். பூமி பார்த்தீங்கன்னா கிழமையில் தார் ரோட்டில் வடக்கு பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. லாஸ்ட் பென்சிங் போட்டுக்கு பாருங்க, அது வரைக்கும் இந்த சைடில் தார் ரோட் பேஸ் இருக்குது லெஃப்ட் சைடில். அதே மாதிரி ரைட் சைட்லையும் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் தார் ரோட் பேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 400 அடிக்கு மேலே நல்லாவே ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. மெயினாக பூமி பக்கா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கும். வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. வாஸ்துக்கு 100% வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் கண்டிப்பாக வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. லைட்டாக வடக்கு சரி பூமி உங்களுக்கு நல்லா வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. பூமி பாருங்க, மட்டமாக சமமாக இருக்கும். லைட்டாக உங்களுக்கு வடக்கு சரி பூமியாக அந்த பூமி அமைஞ்சிருக்கு. மெயினாக பூமிக்குள்ள எந்த ஒரு இபி லைனுமே கிராஸாக கிடையாது. நீங்கள் வீடியோவில் தெளிவாக பாருங்கள், ஒரு இபி லைன் கூட கிராஸாக கிடையாது. லாஸ்ட் ஒரு வந்து ஒரு அந்த காத்தாடி ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம பூமியிலேருந்து 2 தோட்டம் தள்ளி தான் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய, பக்கத்தில் எதுவுமே கிடையாது. நம்ம பூமிக்குள்ள ஒரே ஒரு பனைமரம் மட்டும் இருக்குது. பூமி பார்க்குறதுக்கு நல்லா பக்கா ஸ்கொயராக 4 மூலையுமே உங்களுக்கு மேக்ஸிமம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, இன்னொரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மண் ரோடு, மண் பாதையும் இருக்குது. 2 சைடுமே ரோட் பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பக்காவாக இருக்கும். மெயினாக ஒரு 2 நண்பர்கள் சேர்ந்து பாதி பாதியாக வாங்குறாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரோட் பேஸ் இருக்குது. அப்புறம் கோழி பண்ணை பர்பஸ்க்கு நீங்கள் மொட்டை கோழி பண்ணை, தாய் கோழி பண்ணை இந்த பர்பஸ்க்கு இந்த இடம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா கிழமையில் நிலமும் அதிகமாக இருக்குது, தென்விழல் நிலமும் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் முட்டை கோழி பண்ணை இல்லை கோழி பண்ணைக்கு இந்த இடம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஃப்யூச்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஏதாச்சும் கம்பெனிஸ் இது மாதிரி ஏதாவது இண்டஸ்ட்ரி கட்டுறதுக்கும் கண்டிப்பாக இந்த இடம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல தார் ரோட் பேஸில் நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மெயின் ரோடு பக்கமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன மார்க்கெட் ரேட் போதோ அந்த ரேட்டுக்கு பேசிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, தோட்டம் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனலை போஸ்ட் பண்ணால் உடனே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன்லாம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.